செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தனி தொகுதியில் திமுக வேட்பாளர் செல்வம் வீதி வீதியாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். நாகலூர் தெரு பகுதியில் வேட்பாளரை ரோசா பூக்கள் தூவி உற்சாக வரவேற்பு. பிரச்சாரத்தின் போது நாடாளுமன்ற வேட்பாளருக்காக காத்திருந்த திமுகவினர் சங்கர மடாதிபதி சங்கராச்சாரியர் அவ்வழியாக வந்ததும் குங்கும பிரசாதம் வாங்க கியூ கட்டி நின்ற திமுகவினர். தமிழகம் முழுவதும் ஒரே கட்டமாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மக்களவைத் தேர்தலானது நடைபெற உள்ளது. இந்நிலையில் தமிழகம் முழுவதுமே வேட்பாளர்கள் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளதால் தேர்தல் களமானது சூடுபிடித்துள்ளது. அந்த வகையில் இந்திய கூட்டணி திமுக கட்சி வேட்பாளர் சிறுவேடல் செல்வம் காஞ்சிபுரம் மாநகர பகுதிகளில் இன்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளார். இதனையொட்டி சின்ன காஞ்சிபுரம் பகுதியில் உள்ள அண்ணாவின் நினைவிடத்தில் இருந்து வேட்பாளர் சிறுவேடம் செல்வம் தனது பிரச்சாரத்தை தொடங்கினார். டோல்கேட் பகுதியில் பெண்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட அவருக்கு பெண்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்பு அளித்தனர். முப்பத்தி இரண்டாவது வார்டு நாகலு தெருவு பகுதியில் திமுக வேட்பாளர் செல்வம் அவர்களுக்கு திமுகவினர் வீட்டு மாடியில் இருந்து ரோஜா பூக்களை தூவி மாலை அணிவித்து உற்சாகமாக வரவேற்பு அளித்தனர். மேலும் தொண்டர்கள் இருசக்கர வாகனங்களில் செல்ல வேட்பாளர் செல்வம் திறந்தவெளி வாகனத்தில் நின்றவாறு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வந்த நிலையில் சின்ன காஞ்சிபுரம் அமுதப்படி தெரு அருகே வந்து கொண்டிருந்த போது அந்த அந்த வழியாக சென்ற சங்கரமட பீடாதிபதி விஜேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரியார் வழியாக சென்றபோது காரை நிறுத்தி அவரிடம் குங்கும பிரசாதம் பெறுவதற்காக கவுன்சிலர் மற்றும் அறங்காவலர் குழு என திமுகவினர் வரிசை கட்டி நின்று பிரசாதம் வாங்க சங்கராச்சாரியரும் மகிழ்ச்சியுடன் சிரித்தபடி பிரசாதம் வழங்கினார். இக்காண்போர் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. எமது செய்தியாளர் காஞ்சிபுரத்தில் இருந்து தினேஷ்.
இரு, பிரசாத் பிரசாத் கொஞ்சம் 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 திரும்பி கொஞ்சம் திரும்பிக்கோ கொஞ்சம் திரும்பிக்கோ உள்ள போ. ஆ, வா வா வா.
உங்கள் அன்பு வேட்பாளர் வருகை தந்திருக்கின்றார். பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கத்திற்குரிய அன்பு வாக்காளர்களே, உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டு வருகை தந்திருக்கின்றோம். மறவாதீர், உங்களின் சின்னம் உதயசூரியன்.
கொஞ்சம் அகலம். ஆ, ஓகேண்ணா.
கழக உடன்பிறப்புகளுக்கு.